இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர், அதனைத் தொடர்ந்து 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் என 2 தொடர்களில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அதிலும் முதலாவதாக 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து வந்தது. இந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் 2 போட்டிகள் முடிவடைந்திருந்தது. இந்த 2 ஒருநாள் போட்டிகளில் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டது. இதன் காரணமாக 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 1-1 என்ற கணக்கில் இந்த இரு அணிகளும் சமநிலையில் இருந்து வந்தது. ஆகவே மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றும் என்ற சூழ்நிலை உருவானது. இதன் காரணமாக இந்த மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி மீதான எதிர்பார்ப்பும் ரசிகர்களிடையே அதிகரித்தது. மேலும் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் ஒருநாள் போட்டியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, KL ராகுல், சுப்மன் கில் போன்றவர்கள் சூப்பராக விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தனர். இவர்களின் ஆட்டம் என்பது முதல் ஒருநாள் போட்டியில் விஸ்வரூபமாக இருந்தது. இதன் காரணமாக கண்டிப்பாக இரண்டாவது ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணியை எளிதாக இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் KL ராகுல் மட்டுமே ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி கொடுத்தார். இவரை தொடர்ந்து இந்திய கேப்டன் சுப்மன் கில்லும் அரை சதம் எடுத்து கொடுத்தார். இதனால் இந்திய அணி பேட்ஸ்மேன்களுக்கு இது மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தாலும் மற்ற இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்ததால் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. அது மட்டுமில்லாமல் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோற்பதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால் இந்திய அணியின் மோசமான ஃபீல்டிங் தான் என்றும் சொல்லலாம். முக்கியமான தருணங்களில் நிறைய கேட்சுகளை தவறவிடுவது, அதனைத் தொடர்ந்து ஒரு சில ஃபீல்டிங்கிலையும் தவறுகள் செய்து மோசமாகவே ஃபீல்டிங் செய்து வந்தது இந்திய அணி. இதுவும் இந்திய அணி தோற்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இதுபோக இந்திய கேப்டன் சுப்மன் கில்லின் வழிநடத்தலும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியது. சரியான நேரத்தில் சரியான பவுலர்களை பயன்படுத்தாமல் அனுபவமின்மை காரணத்தால் தவறான பவுலர்களை சரியான நேரத்தில் பயன்படுத்தி இந்திய அணியின் தோல்விக்கு மற்றொரு காரணமாக மாறியிருந்தார் இந்திய கேப்டன் சுப்மன் கில். இப்படியாக முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி இந்தளவுக்கு மோசமாக விளையாடி தோல்வியை சந்தித்தது என்பது இந்திய அணிக்கு திடீர் சறுக்கலாக மாறியது. இதன் காரணமாகவே மூன்றாவது ஒருநாள் போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது அதிகமானது. இந்த நிலையில்தான் மூன்றாவது ஒருநாள் போட்டி தொடங்கியது.
இந்த போட்டி தொடங்கிய போது இந்த ஒரு போட்டியும் வழக்கம் போல ஒரு போட்டியாகத்தான் இருக்கும் என்று இரு நாட்டு ரசிகர்களும் ஏன் உலக நாட்டு கிரிக்கெட் ரசிகர்களும் கூட அப்படித்தான் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் இந்த போட்டிதான் வரலாற்றின் சிறந்த போட்டியாக மாறப்போகிறது என்பது அப்போது யாருக்குமே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறை ஓப்பனிங்கிலேயே மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. அது என்னன்னா, வழக்கமாக ஓப்பனிங்கில் சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் களமிறங்குவார்கள். ஆனால் இந்த போட்டியிலோ ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஓப்பனிங் இறங்கினார்கள். இந்த ஒரு ஓப்பனிங் மாற்றம் என்பது பலருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் அப்படியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்த இருவரும் ரசிகர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிரட்டலான அதிரடியையும் நேர்த்தியான பேட்டிங்கையும் வெளிப்படுத்தியிருந்தனர். ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தபட்சம் ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி என்பது கட்டாயமாக இருந்தது. சிக்ஸருக்கு பேர் போன ரோஹித் சர்மா சிக்ஸர்களாக பறக்கவிட, அதே சமயம் பவுண்டரிகளை அதிகமாக அடித்து நொறுக்கும் நம்முடைய விராட் கோலி பவுண்டரிகளாக அடித்து தள்ள, இதனால் நியூசிலாந்து பவுலர்கள் இவர்களது பார்ட்னர்ஷிப்பை உடைக்க கடுமையாக போராடினார்கள். பின்னர் ஒரு கட்டத்தில் இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியாது என்று தலையை பீத்து கொண்டு கதறத் தொடங்கினார்கள் நியூசிலாந்து பவுலர்கள். அந்தளவுக்கு இந்த இருவரும் சூப்பராக பேட்டிங் செய்ய, இதன் காரணமாக 39வது ஓவரிலேயே 358 ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துவிட்டது. அதுவும் ஒரு விக்கெட் கூட இழக்காமல். இதில் ரோஹித் சர்மா 171 ரன்களும் விராட் கோலி 161 ரன்களும் குவித்திருந்தனர். ஆக கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி 50 ஓவர்கள் வரை விளையாடினால் எளிதாக 500 ரன்களை தொட்டுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போதுதான் இந்த போட்டியை வரலாற்று மேட்சாக மாற்றக்கூடிய மற்றொரு சம்பவமும் அரங்கேறியது. ஆமாங்க, திடீரென இந்திய அணி 39வது ஓவரில் பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது மழை என்பது குறுக்கிட்டது. இதனால் இந்த போட்டி உடனடியாக நிறுத்தவும் பட்டது. அதற்கு பிறகு 3 மணி நேரம் வரை தொடர்ச்சியாக பெய்த மழை தாமதமாகத்தான் நின்றது. அதற்கு பிறகு மைதானத்தை சரி செய்து மீண்டும் போட்டி தொடங்கிய போது நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்போது ஏற்கனவே 3 மணி நேரத்திற்கும் மேலாக போட்டி தாமதமானதால் இந்திய அணிக்கு டக்வர்த் லீவிஸ் முறைப்படி இந்திய அணியின் ஸ்கோர் 522 ரன்களாக மாறியிருந்தது. இது வரலாற்றில் மறக்க முடியாத ஸ்கோராகவும் மாறியது. அதே சமயம் நியூசிலாந்து அணிக்கும் ஓவர்கள் குறைக்கப்பட்டதால் 25 ஓவர் மேட்சாக இது மாற்றப்பட்டது. ஆகவே 25 ஓவரில் 290 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கு என்பது நியூசிலாந்து அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டது.
அதன் பிறகு இவ்வளவு பெரிய இலக்கை நோக்கி சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி அதிரடியாகவே விளையாடியது. நியூசிலாந்து அணியும் இந்திய அணியைப் போலவே கொஞ்சம் கூட அசராமல் அதிரடியாக விளையாடினார்கள். ஆனால் அதே சமயத்தில் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டுகளையும் சீரான இடைவெளியில் பறிகொடுத்து வந்தனர். மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஃபீல்டிங் என்பது மிக மிக தரமாகவே இருந்தது. கடந்த போட்டியைப் போல சொதப்பாமல் இந்த போட்டியில் வெறித்தனமாக ஃபீல்டிங் செய்ததால் இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற காரணமாகவும் மாறியது. என்னதான் 25 ஓவரில் 250 ரன்களுக்கும் மேலாக டார்கெட் இருந்தாலும் இந்த போட்டியிலும் நியூசிலாந்து அணி சிறப்பாக விளையாடியதால் கிட்டத்தட்ட நியூசிலாந்து அணி வெற்றி பெறக்கூடிய சூழலில்தான் இருந்தது. அப்படிப்பட்ட வெற்றியை தடுத்தது இந்திய அணியின் சிறந்த ஃபீல்டிங் மட்டும்தான். இதனால் இந்த போட்டியில் 25 ஓவர்கள் வரை பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 243 ரன்கள் வரை மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியிருந்தது. இந்த ஒரு தோல்வி காரணமாக இந்த ஒருநாள் தொடரை நியூசிலாந்து அணி இழந்துவிட்டது. அதாவது 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றிவிட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்கு காரணம் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற இருக்கும் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு வரலாற்று ஆட்டத்தை ஆடியிருந்தது இந்திய அணி. ஆக இதே போல ஒரு அதிரடியை அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தினால் கண்டிப்பாக இந்த ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் வென்று மொத்தமாக இந்திய அணி கைப்பற்றிவிடும். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.